நீங்க தனுசு மகர ராசியில பிறந்தாங்க தனியாக குரு பயிற்சி வீடியோ போட்டிருக்கேன் வேணும்னா அதுல இங்க குரு பகவானுடைய பயிற்சி திருக்குணா அப்புறம் மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நிமிஷத்துக்கு ரிசமராசிலிருந்து மிதினராசிக்கு பயிற்சி ஆகிறார் பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த தடவை பயிற்சி பாத்தீங்கன்னா அவர் இடையில அதிசாரமாக அதாவது முன்னோக்கி அக்டோபர் பதினெட்டாம் இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு இடையில நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசிக்கு வந்துட்டு திரும்பவும் மிதன ராசிக்கு வர்றார் ஆக மிதனம் கடவுள் இரண்டு ராசிகள்ல சஞ்சரிக்கிறார் ஏற்கனவே மிதன ராசியில பாத்தீங்கன்னா மிருகசேஷம் திருவாதிரை புனர்பூஷன் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு மிருகசேஷம்னா செவ்வாய் திருவாதிரைன்னா ராகு புனர்பூஷம்னா குரு ஆக இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லோருக்கும் அவர் பலன் செய்ய போற ஆக அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் அவருக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை குரு பகவான் பார்த்தீங்கன்னா தான் எந்த வீட்டுல இருக்காலும் அந்த வீட்ல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார் இந்த பார்வைகள் எல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் என்னென்ன நன்மைகள் உண்டு அவரால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு இந்த பிரச்சனைகளுக்கு மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடுகள் இதெல்லாம் பொதுவா உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல வேலையை தேடிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு சோ இதுக்கு முன்னாடி பெருசா வேலையை விட்டு வெளியில வந்தவங்க ட்ரை பண்ணுங்க பெட்டர் ஜாப் இருக்கு வேலையில எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு நீ யாரெல்லாம் நீங்களும் முயற்சி பண்ணுங்க நல்லது ஒரு வேலை வாய்ப்புகளே உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில குரு பகவான உண்டு மட்டும் இல்ல நான் பெரிய வேலை அப்படின்னா நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருங்க அல்லது பிரைவேட் கன்சன்ல இருங்க அல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சல் பேர் போன கம்பெனிகளை நீங்க வேலை பாக்குறவங்களாக இருங்க எதிர வேலை பார்க்கறதா இருந்தாலும் ஜாப பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு இந்த குரு பயிற்சியில நீங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகளே யாருக்கும் இல்லை ஒருவேளை நீங்க வேலையை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா கூட மறுபடியும் ட்ரை பண்ணுங்க பெட்டர் ஜாப் இருக்கு இதெல்லாமே இந்த குரு பகவானுடைய பயிற்சியில உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கு நீங்க எக்ஸாமினேஷன் எழுதி இருக்கீங்களா எக்ஸாம் எழுதி பண்ணிருக்கீங்கன்னா நீங்க செலக்ட் ஆவீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் செக்டர்ல எதுவும் எக்ஸாமினேஷன் எழுத இருந்தாலும் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்ல நான் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை நான் இன்டர்ன்ஷிப் அட்டை பண்ணணும் நினைக்கிறேங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் உத்திராட நட்சத்திரத்துல பரங்க உங்களுக்கு இருக்கு அது மட்டும் ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு வழக்கு இருக்குங்கிறவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு எல்லா விதமான நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு ஸோ அது மட்டும் இல்ல இந்த காலத்துல நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணிடுவீங்கன்னா கிடைக்கும் இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு உங்க கையில பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆக யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களா நல்லது ஏற்றம் உங்களுக்கு உண்டு அதோட நான் பெரிய பண்ண அரசாங்கத்தெல்லாம் நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் பெரிய மனிதர்களுடைய நட்பு பெரிய மனிதர்களுடைய உறவு இது அத்தனையும் இருக்கு சமுதாயத்துல உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்கள்ல நீங்க பெரிய யாரெல்லாம் நான் வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் நினைக்கிறேன் ஒரு தொழில் வரணும் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு நம்பராலாம் நான் வந்து நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது அத்தனையும் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு ஆக இதெல்லாம் குரு பகவானால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மை உங்க கையில இது மாங்கிறதுக்கான பண வசதி பொருள் வசதி உண்டு நீங்க இல்ல கடத்துல பண கடன் கிடைக்கும் இது அத்தனையும் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும் எது எப்படி இருந்தாலும் சமுதாயத்துல உங்களுக்கு அந்தஸ்து பண வரவு எல்லாமே இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல பார்க்கிற போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லவன உபிசிட்டு தைராய்டு டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு ஸோ ஹெல்த் கண்டிஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அது மட்டும் இல்லை யாருன்னா பெரிய லெவலில் பிஸ்னஸ்ல இருக்கீங்களா பிஸ்னஸ்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க இது இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம் நீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறீங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருங்க லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க அது மட்டும் இல்ல நீங்க யாரெல்லாம் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்றவங்க அத்தனை பேரும் உங்களுடைய பிஸ்னஸ்ல பெரிய லெவலில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ஏன்னா பிசினஸ் மிகப்பெரிய லாபத்தை வருமானத்தை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாரா இருக்கு ஒரு பக்கம் பாருங்க குரு கவனிச்சு பாருங்க அடுத்தபடியா இந்த காலகட்டங்கள்ல எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டெயின் பண்ணுங்க அல்ல உறவுகள் உங்களை விட்டு பிரிச்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்க செப்பரேட்டா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு சோ இந்த காலங்கள கணவன் நடந்து மனைவி ரெண்டு பேர்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அதுலயுமே நீங்க காம்பன்சேஷன் அதிகமா கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு நீங்க நீங்க பிசினஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனம் உடல் ஆரோக்கியத்துல என்ன ரொம்ப கவனமா இருங்க குறிப்பாக இந்த காலகட்டம் கண்ட உறவுகள் விஷயத்துல கவனம் அது மட்டுமல்ல இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய இருந்தீங்க அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலேயும் கவனம் அது மட்டும் இல்ல இந்த காலத்துல உங்களுடைய பண்ணுங்க நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது மட்டும் இல்ல எனக்கு அண்ணன் இருக்காங்க அக்கா இருக்காங்க அப்படின்னா அவர்களால ஒரு பக்கம் நன்மை இன்னும் பக்கம் அவர்களால நமக்கு தேவையற்ற மனவார்த்தங்கள் அவர்களெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த குரு பகவானுடைய பயிற்சியில உங்களுக்கு உத்தரான நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு ஏற்கனவே உத்திராணம் அப்படின்னா நீங்க சூரிய பகவானுடைய ஆதிக்கத்துல அணுகூலத்துல அணுக வேகத்துல பிறந்திருக்கீங்க இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அங்க நீங்க ஒரு ஒரு நாள் நாள் கிடைச்ச நாள் ஏழு பேச்சு இருக்கு கேது பகவான் சூரியன் வீட்டுலதான் வந்து நிற்கிறாரு அந்த சூரியனுடைய ஆதிக்கத்துல கடந்தவங்க தான் நீங்க அதனால யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்க பெரிய லெவல்ல பிசினஸ் நான் ரெண்டு பிசினஸ் பண்றேன் ரெண்டு இடத்துல பண்றேன் அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க அதனால இதுவரைக்கும் திருமணம் நடக்கலைங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக ரெண்டாவது மட்டும் உங்களுடைய மேரேஜ் லைஃப்ல இருங்க யாரெல்லாம் நான் வந்து செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றோம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த பயிற்சி படுவதுமே உங்களுடைய லைஃப்ல இருக்கு ஆக இந்த பயிற்சியில ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க குறிப்பாக பெருசா நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய காலம் மனைவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய காலங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு அது மட்டும் இல்ல இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்க சிவ தரிசனம் பண்ணுங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் வணங்கிட்டு வாங்க குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய படைச்ச பிரம்மதேவனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அத நீங்க பண்ணுங்க ரொம்ப நல்லா உங்களுடைய பிசினஸ் நல்லா இருக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி